ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
தாம் பூரணரான பின்பு தமக்கு கீழ்ப்படுகிற யாவரும் நித்திய ரட்சிப்பை அடைவதற்கு காரணரானார். எபிரேயர் ஐந்து ஒன்பது. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். விடுதலை பெற்ற ஒருவனால் தான் சிறையில் இருப்பதன் வேதனையை புரிந்து கொள்ள முடியும். நாம் சுதந்திரமாய் ஜீவிக்கும் போது அதன் பெருமதிப்பு நமக்கு விளங்குவதில்லை. உப்பின் சுவை உப்பில்லாவிட்டால் தான் தெரியும் என்பார்கள். பாவத்தின் பிடியிலிருந்து வெளிவர வழியின்றி தவித்த மனிதனை ரட்சிக்கும்படிக்கு உலகிற்கு மனிதனாக வந்த ஆண்டவர் இயேசு, அவர் பரிசுத்தராய் இருந்தும் உலகில் பரிசுத்த வாழ்வு வாழ்ந்து நமக்காக முதலில் நமது பாவத்தை சுமந்தவராய் பாவமாக்கப்பட்டவராய் அதன் கொடூரத்தை சிலுவையில் அனுபவித்து மரித்தார், வெற்றி வேந்தனாக உயிர்த்தார். ஆகவே அவருக்கு நமது காரியம் யாவுமே தெரியும் என்ற தைரியம் நமக்கு உண்டாயிருக்கிறது. அவர் உயிர்த்தெழுந்ததால் நமக்கு நித்திய ரட்சிப்பு உண்டானது. தகுதியற்ற நாமும் கர்த்தருடைய குடும்பத்தின் அங்கத்தினர் ஆகும் உரிமையை பெறுகிறோம். நித்திய நரகத்திற்கென்று நியமிக்கப்பட்ட நமது முடிவு மாற்றப்படுகின்ற இடமே ரட்சிப்பில் தான் இருக்கிறது. ரட்சிப்பில் நமக்கு நம்பிக்கை உண்டாகிறது. மரணத்தை மேற்கொள்ளும் பெலன் கிடைக்கிறது. ரட்சிப்பு தேவன் நமக்கு விடுக்கும் உன்னத அழைப்பாகும். தேவாவியானவரின் வல்லமை நமக்குள் பாய்ந்து வருகின்ற ஊற்று அது. தேவ பிள்ளையே, அதிகாலையில் மகிழ்ச்சியாய் இருப்பதற்கும் மாலையில் தேவ சமூகத்தில் இளைப்பாறுவதற்கும் இந்த ரட்சிப்பே காரணம். தேவனுடைய அன்பை பெற்றுக்கொள்ளவும் தேவனுக்கு சொந்தமாக வாழவும் காரணமான இந்த நித்திய ரட்சிப்பை நாம் துச்சமாக எண்ணலாமா? இந்த நித்திய மகிழ்ச்சியை நாம் பெற்றுக்கொள்ளவே இயேசு தமது ஜீவனை கொடுத்தார். அவருக்கு நாம் என்னதான் கொடுக்க போகிறோம்? அவர் தருகின்ற நித்திய ரட்சிப்பின் நிச்சயத்தை நாம் பெற்றுக்கொள்வோம்.
ஜெபம் செய்வோம்.
மகா இரக்கமும் மட்டில்லா கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். எங்கள் இரட்சகராக பாவத்தினாலே ஆக்கினை தீர்ப்புக்குள்ளாயிருந்த எங்களை மீட்கும்படியாக மரித்து உயிர்த்தெழுந்த விலை மதிக்க முடியாத நித்திய ரட்சிப்பை இலவசமாய் எங்களுக்கு தந்திருக்கிறீர். இந்த ரட்சிப்பை மற்றவர்களுக்கு அறிவிக்கிறவர்களாக நாங்கள் ஒவ்வொருவரும் காணப்பட உமது அருள் தந்தருள ஜெபிக்கிறோம். தேவனே, இதுவரையிலும் உம்முடைய ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளாத மக்கள் அனைவரும் இயேசு கிறிஸ்துவின் அன்பை கேட்டு உணர்ந்து ரட்சிக்கப்பட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்கு அனைத்து மக்களும் ஆயத்தமாகவும் உமது வாக்கை மறந்து விடாமல் நாங்கள் உமது நாம மகிமைக்காக வாழவும் உம்முடைய சத்தியமும் நீதியும் பூமியில் வரும்போது நாங்கள் எங்கள் ஆவியில் ஆயத்தமாக இருக்கவும் எங்களுக்கு உதவி செய்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, காஷ்மீரில் உள்ள பகல்காம் பகுதியில் தீவிரவாதிகளின் தாக்குதலினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் அவர்தம் குடும்பத்திற்கும் தேவரீர் ஏற்ற உதவிகள் தந்தருளி ஆறுதல் தந்து தேற்றிடவும், போர் பதட்டம் நீங்கும்படியும், இந்தியா பாகிஸ்தானிடையே சிந்து நதி ஒப்பந்தம் தொடரவும், போர் மற்றும் மரண பயத்திலிருந்து லித்துவேனியா மக்களை தேவன் மீட்கும்படியாகவும், உணவு பாதுகாப்பு விஷயத்தில் தமிழக அரசு எடுக்கும் நடவடிக்கைக்கு நல்ல பலன் கிடைக்கவும், சொத்து பிரச்சனைகளில் அடியாட்கள் போல் செயல்படும் வழக்கறிஞர்கள் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்கும்படியும் தேவரீர் வழிநடத்திட ஜெபிக்கிறோம். குடும்பங்களில் தேவ சமாதானம் நிறைவாய் பெருகவும், பிள்ளைகள் உலக இச்சைகளுக்கும் கண்ணின் காட்சிகளுக்கும் சமூக வலைத்தள பாவங்களுக்கும் விலக்கி காக்கப்படவும், ஒவ்வொருவரின் தொழில், வேலை, வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, நெடுநாளாய் வியாதிப்படுக்கையாக இருப்பவருக்காகவும் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறுபவர்களுக்காகவும் ஏற்ற சிகிச்சைகள் கிடைத்திடவும், உங்க தழும்புகளால் ஒவ்வொருவரும் குணப்படவும் தீர்க்காயுசுடன் வாழவும் தேவன் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, பயணம் செய்கிறவர்கள் தேவ பாதுகாப்பை பெற்று ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காக்கப்படவும், கடன் சுமையினால் கஷ்டப்படுகிறவர்கள் கடனை செலுத்தி தீர்ப்பதற்கான வாசல்கள் திறந்தள்ளவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதிகனமையுமே உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.